மாதிரி, அதாவது ஒரு பேப்பர் அப்படிப்பட்ட எதுவுமே பக்கத்தில் இருக்கக்கூடாது. ஏன்னா ஓவன் வந்து ஓவர் ஹீட்டை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தான் இங்கே பாருங்க, வந்து பிளக்கை மாட்டுறோம். இப்போ நான் இதை உள்ளே வச்சுட்டு ஆன் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் தான் மெயின். இங்கே வாங்க, இது வந்து பவர் ஆன் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ சுவிட்சு போ சுவிட்சு போடுறேன்னு வச்சுக்கோங்க. சுவிட்சு போடுறேன், இங்கே பாருங்க, போட்டாச்சா? இப்போ நான் இதில் என்ன பண்ணுறேன்னா பவர் ஆன் பண்ணிக்கிறேன். தேர்ட்டி மினிட்ஸ் பவர் ஆன் பண்ணால் இங்கே பாருங்கள் லைட் எரிஞ்சிரும். ஸோ தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வச்சுட்டேன். இது வந்து அதில் மேலே ரெண்டு கோடுனா, இதில் பாருங்கள், நல்லா பாருங்கள், மேலே ரெண்டு கோடுனா மேலே வந்து மேலே ஒரு ராடு இருக்குது, கீழே ஒரு ராடு இருக்குது, அப்படி தானே? அப்போ ரெண்டுமே ஹீட் ஆகும். மேலே உள்ள ரெண்டு கோடு தான் cake பண்ண வைக்கணும். இதே இது கீழே ஒரு கோடுனா கீழே உள்ள ராடு மட்டும் ஹீட் ஆகும். இதே இது மேலே உள்ள ஒரு கோடுனா இந்த இருக்கா, அது மேலே உள்ள ராடுக்கு மட்டும் ஹீட் ஆகும். ஸோ நம்ம கேக்குக்கு ரெண்டு மேலேயும் ஹீட் ஆகணும், கீழேயும் ஹீட் ஆகணும், அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அதனால நம்ம மேலேயும் கீழேயும் வச்சுருக்கோம். இப்போ டிகிரி வந்து டூ ஹண்ட்ரட் டிகிரி ஃபேரண்ட் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு cake வந்து ரெடி ஆயிரும் நம்மளுக்கு.
லைவ்ல இருக்கிறவங்க யாராட்டு சேட் பண்ணுங்க. நம்ம cake வேகிற வரை நம்ம பேசிகிட்டு இருக்கலாம். வெந்த பிறகு நம்ம cake எடுக்கிற வீடியோ நம்ம போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நவீன் பாஸ்கருங்கிறவங்க ஹாய் சிஸ்டர் போட்டிருக்கீங்க. ஹாய் அண்ணா. அடுத்து கேபிகேங்கிறவங்க வணக்கம் போட்டிருக்கீங்க. வணக்கம் அண்ணா. நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து சென்னை, இப்போ இருக்கிற சென்னை, ஆனால் சொந்த ஊர் வந்து ஏரல் சைட் ஃப்ரெண்ட்ஸ்.